ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் கமலோட தயாரிப்பு கம்பெனி. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா kamal அவர்கள் எயிட்டிஸ்லேயே ஒரு தயாரிப்பு கம்பெனி ஆரம்பித்தார், ஹாசன் பிரதர்ஸ் அப்படின்னு. அதுக்கப்புறம் அது வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனலாக மாறிச்சு. அப்போவே பார்த்தீங்கன்னா ராஜபார்வை, விக்ரம் மாதிரியான பல படங்களை தயாரித்தாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு சத்யராஜ் போன்ற மற்ற ஹீரோக்களை வச்சியும் படங்களை தயாரித்தார் kamal அவர்கள். தொடர்ந்து ஏகப்பட்ட வெற்றி படங்கள், சில தோல்வி படங்கள் எல்லாமே பரிசோதனை முயற்சிகள் அப்படிங்கிறதான் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனலோட ஒரு தாரக மந்திரமாக இருந்துச்சு. அதே சமயத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் டூங்கிற ஒரு பக்கா கமர்ஷியல் படத்தை எடுத்து மிகப்பெரிய அளவில் வசூலை வந்து ஈட்டினாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி நடிப்பில் வெளிவந்த அமரன் படமும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான வெற்றி அடைந்து ராஜ்கமல் நிறுவனத்துக்கு வந்து மிகப்பெரிய வசூலை கொடுத்தது, லாபம் பார்த்தாங்க. இப்போ மூன்றாவது முறையாக thug life படத்தில் மிகப்பெரிய வசூலை ஈட்டுவாங்க, ஹாட்ரிக் அடிப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏமாற்றமாக அமைஞ்சிருச்சு. ஸோ வசூல் நிலவரம் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் வசூல் அப்படின்னு தீவிரமாக சொல்ல முடியலாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த நான்கு நாட்கள் கலெக்ஷன் அவங்களுக்கான போதுமான கையை கடிக்காத அளவுக்கான வசூல் வந்துடும். ஸோ எப்படி பார்த்தாலும் thug life கமலுக்கோ maniratnamத்துக்கோ குறிப்பாக கமலோட ஆர்கேஎஃப்ஐக்கோ மிகப்பெரிய நஷ்டமாக வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் தகவல். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி வியாழக்கிழமை படம் ரிலீஸு. இப்போ வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த நான்கு நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வசூலை ஈட்டிடுவாங்க. ஸோ திங்கள், செவ்வாய், புதன் மற்ற நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா வசூல் மிகப்பெரிய ட்ராப் ஆக வாய்ப்பு இருக்குது நெகட்டிவ் ரிசல்ட்டார. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வசூல் கையை கடிக்காத அளவுக்கு அவங்களுக்கு வந்து வந்தாலும் கூட விமர்சன ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு கமர்ஷியல் வெற்றி அடைந்த விக்ரம் டூ ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் வெற்றியும் நல்ல தரமான படம் அப்படிங்கிற ஒரு பெருமையும் பெற்றுத்தந்த அமரன், இந்த ரெண்டு படங்களையும் கம்பேர் பண்ணும்போது இந்த ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனலோட thug life படம் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஈட்டவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அது வசூலாக இருந்தாலும் சரி, நல்ல பேராக இருந்தாலும் சரி. ஸோ ரெண்டுலையுமே பார்த்தீங்கன்னா படம் வந்து ரொம்பவே வீக் ஆயிடுச்சு, டவுன் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் ரசிகரோட புலம்பலாக இருக்குது. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விக்ரம் டூ அமரனுக்கு அப்புறம் தக் லைஃபும் ராஜ்கமல் நிறுவனத்துக்கு மிகப்பெரிய உள்ள பெருமை சேர்க்கும் நினச்சா அது வந்து அப்படியே உல்டாவாக மாயிடுச்சு அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விக்ரம் டூ அமரன் அளவுக்கு thug life படம் வந்து அவ்வளவு நல்லா இல்லையா, இல்லை நல்லா தான் இருக்குது அப்படின்னு எந்த கருத்தாக இருந்தாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.